ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுப்பு நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அனைவருக்கும் காதலர் தின நாள் வாழ்த்துக்கள். அழகு தேவதை. யார் யாரெல்லாம் லவ் பண்ணி ஏமாந்தீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். வீரா ஹாய் மேடம், இனிய காலை வணக்கம், காதலர் தின வாழ்த்துக்கள். Thank you, thank you. Good morning Thulasiraman, good மார்னிங்ப்பா, good morning. Lovers டே வாழ்த்துக்கள், காதலர் தின வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சேனலில் இருக்கிறவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காக அந்த நன்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி இன்னையோட 1 இயர் ஆச்சு. என்னோடய சேனலுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதுவே எனக்கு தெரியாது, யூடியூப்லேருந்து வந்துச்சு அது அந்த மெசேஜ். உங்கள் சேனலுக்கு இன்னையோட ஒரு வருஷம் ஃபஸ்ட்டு பிறந்த நாள்னு சொல்லி காலையில் எந்திரிச்சோடனே இப்போ தான் எனக்கே தெரியும் சேனலுக்கு பிறந்த நாள்னு. எல்லோரும் என் சேனலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். ரேவதி சேனலுக்கு வாழ்த்து. ஏன்னா ஒரு வருஷமாக அந்த சேனலை வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். என்னை சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. என்னை சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ணாமல் போனவங்களுக்கும் நன்றி. அக்கா ஃபர்ஸ்ட் லைக் அப்படியா? செந்தில்குமார் ஹாய், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சூப்பர்.
Hi Ranjith, hi, good morning. Nice Telugu. வணக்கம், காலை வணக்கம் ரேவதங்க. வாங்க முத்துசாமி, நல்லா தூங்குனீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கும் சண்முகம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா, மாமா, பவி, கீர்த்தனா, தம்பி சுனில்குமார் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஹாய். ஸ்டவ் ஒரு மணி நேரம் யூஸ் பண்ண எவ்வளோ யூனிட் கரண்ட்டு வரும்? தெரியல. நான் இதை செக் பண்ணுறதுக்காக ஒரு மாதம் வந்து சமையலும் அதிலே செஞ்சேன். ஒரு மாதம்னா ஒரு 20 நாள் கிட்டத்தட்ட அதை செஞ்சேன். அந்த மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக 1400 ரூவா வந்துச்சு. ஒரு மாதம் ஃபுல்லாக செஞ்சப்போ. சர்வீஸ் தனி சர்வீஸில் 1400 ரூவா வந்துச்சு. ஒரு மாதம் ஃபுல்லாக செஞ்சேன். குழம்பு சாப்பாடு எல்லாமே வச்சேன் வாங்கின புதுசில். வணக்கம் வெள்ளி ரேவதி. You Tamil? S. நீங்கள் தங்கமா? நான் தங்க மலர். அது பெருசாக எதுக்கும் யூஸ் ஆகிறதுல போதும். வெந்நீர் வச்சுக்கலாம், டீ வச்சுக்கலாம், அவசரத்துக்கு குழம்புக்கே சூடு பண்ணிக்கலாம். குழம்புலாம் அதில் வச்சா நல்லா இருக்கிறதில்ல, டேஸ்ட்டே இருக்கிறதில்ல. அதில் ஒரு மாதம் குழம்பு வச்சு எங்கள் வீட்டில் டெய்லி சண்டையே தான், குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லி. நான் சும்மாவே அருமையாக வைப்பேன், இதில் அதில் வேறையா டெய்லி சண்டை தான் எங்கள் வீட்டில். அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். என்னோட சேனல் ஓப்பன் பண்ணி இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு என்னோட சேனலுக்கு பிறந்த நாள். அனைவரும் என் சேனலுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடுங்க. ஹாப்பி பர்த்டே தங்கமகள் சேனல் அப்படி சொல்லுங்க. இந்த கமெண்ட் இருக்க நான் தான் படிக்கலையா? அக்கா காஃபி போட்டிங்களா? டீ சாப்பிட்டீங்களா? காஃபி போடல, டீ சாப்பிடல. ஆமாங்க, நல்ல தூக்கம். 5 மணிக்கு எழுந்துட்டேன். அப்படியா? ஓகே. 140 தான் ஆகும், 1400 ஆகாது. புரியல எனக்கு, எதுக்கு இது?
Channel. Thank you, thank you Thangam. Jeevan then hi. நீங்கள் எந்த ஊருப்பா? துளசிராமன், நான் திருப்பூர். நீங்கள் எந்த ஊர்? ரேவதி, ரேவதி கிளார் அடிக்குது. அது ஜன்னல், ஜன்னல் படிக்காத பாருங்க. ஜன்னல் இருக்குல்ல, வெயில் எதிரொலிக்குது. வேற எங்கே வச்சு போடுறது? நண்பர்கள் அனைவரும் காதலர் தின வாழ்த்துக்கள். Happy Valentine's Day. Thank you. வாழ்த்துக்கள் உங்கள் சேனலுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போதும் தேவை. யாரும் பாதியில் கோச்சிட்டு ஓடிடாதீங்க. ரேவதி சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் மறவாத ரேவதி. கிளி வளர்க்கிறீர்களா ரேவதி? லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் அதுங்களுக்கு இன்னைக்கு காதலர் தினம். நான் ராணிப்பேட்டைப்பா. அப்படியா? Thank you. Hello அக்கா, மாமா உங்களுக்கு காதலர் தின வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, thank you. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கமகள் ஷார்ட்ஸ் மற்றும் ஓனர் ரேவதி தங்கத்திற்கு. Thank you, thank you Muthusamy. நீங்கள் எங்கே வேலை எங்கே பார்க்குறீங்க? நான் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், டைலர் வேலை பார்க்குறேன்.
காலையிலே போட்டுருக்குறேன்.
ம் Like done. My name is Victor. This my name Bangalore from Karnataka. You where are you? Airport name please sister. Like போட்டாச்சு மோகனண்ணா. Thank you, thank you, ரொம்ப நன்றி. வாங்க, காலை வணக்கம். நீங்கள் லவ் மேரேஜா? உங்களுக்கும் காதல் தின வாழ்த்துக்கள். லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட அனைவருக்கும் காதல் தினம். நல்லா கேட்டுக்குங்க. இப்போ காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும், காதலில் தோல்வி அடைஞ்சவங்களுக்கும், காதலில் வெற்றி பெற்று திருமணம் செய்தவர்களுக்கும் இன்னைக்கு இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். இது என்ன வேலன்ஸ் டே? அது வந்து லவ்வர்ஸ் டே, காதலர் தினம். அடி உனக்கு எனக்கு மட்டும்தான் அது வருஷம் முழுக்க வரைக்கும். ஹாய் அழகி, காதலர் தின வாழ்த்துக்கள் செல்லம். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி கலந்த நன்றி. ராஜேஷ் விக்ரம் குமார் லைக் டன் அக்கா, thank you. அன்பான காலை வணக்கம் உறவே. சாமியப்பன் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. ரேவதி சேனலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இனிய காலை வணக்கம் மோகன் அண்ணா. வணக்கம் வணக்கம் மோகன் அண்ணா. மோகன் அண்ணா என்னோட சேனல் ஓப்பன் பண்ணி இன்னையோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்னோட சேனலுக்கு பிறந்த நாள். என் சேனல் இதுக்கு மேலே நல்லபடியாக வளர்ந்து வரணும்னு சொல்லி, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா சேனல் நல்லபடியாக வளர்ந்து வரணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாரும் வாழ்த்துங்க. லைக் 12, thank you. சரிப்பா, நான் ஒர்க்கில் இருக்கேன்ப்பா. Okay Thulasiraman, okay thank you, bye. Samiyappan இனிய காலை வணக்கம். அக்கா எங்கள் வீட்டில் அப்படியா? டூ பேர்ட்ஸ் இருக்கு. அப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது பேர் என்ன தெரியலையே. குட் மார்னிங், ஹாய், வணக்கம் அப்பா டேடி. நம்ம காதல் பண்ண துப்பு இல்லைனாலும் அனைவருக்கும் வாழ்த்துவது தெரிவிப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக. துளசிராமன் இனிய காலை வணக்கம். மோகன் காலை வணக்கம் உறவே. அப்பப்பா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். என்னப்பா பண்ணுறது? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போட்டால் கூட லைக் வர மாட்டேங்குது, வியூஸ் போக மாட்டேங்குது. முத்துசாமி இனிய காலை வணக்கம். நீங்கள்லாம் லவ்வர்ஸ் டே வாழ்த்து சொல்லிக்கிங்க, வணக்கம் மட்டும் சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அக்கா மாமா என்ன ஏன் எனக்கு மாமா என்ன கிஃப்டே கொடுத்தாருன்னு தானே கேட்குறீங்க? அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு 3 பிள்ளைங்களை கிஃப்டாக கொடுத்தாரு. பவித்ரா, கீர்த்தனா, சுனில் 3 பேர்த்தையும். அதுவே பெரிய கிஃப்ட் தானே எனக்கு. சேனல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம். Thank you மோகனண்ணா. நான் காலையில் உங்களுக்கு தான் முதல் வாழ்த்து தெரிவித்தேன். பார்த்தேன் பார்த்தேன், தூக்கத்திலேயே பார்த்தேனா, அதனால் ரிப்ளை அனுப்பல. அதுக்குள்ளே நீங்கள் அழிச்சுட்டீங்க. இனிய காலை வணக்கம் தங்கச்சி. வணக்கம் அண்ணா. செல்வண்ணா, செல்வம் இனிய காலை வணக்கம். எத்தனை வளர்க்கிறதோ? எதுக்கு எதுக்கு புரியலையே. திருப்பூரின் ராணிக்கு காலை வணக்கம். வாழ்க வாழ்க. ஸ்ரீதர் துரைசாமி. ஏழுமலை இந்தியா ஹாய். சண்முகம் இனிய காலை வணக்கம். மோகன் உங்கள் சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்பா. Thank you thank you Thulasiraman, ரொம்ப நன்றி. ரவிராஜ் ஹாய். பிளார் அடிக்குதாம்ல. இப்போ ஓகேவா?
இனி வந்து நைட் லைவ் வேண்டான்னு நினைக்கிறேன் நான். Good morning. ஏன்னா வந்து நைட்டில் தூக்கம் அதிகமாக வருது, ரொம்ப டயர்டாகுது. நேரத்தில் படுத்து தூங்கணும். ரொம்ப டயர்டாக என்னால் பேசலாம் ஒரு மாதிரியாக. கம்பெனியில் போனாலும் ஸ்ரீதர் துரைசாமி இனிய காலை வணக்கம். அக்கா ஒரு நாள் அக்கா ஒரு நல்ல முகத்தில் முழித்தேன் இன்று. யார் தங்கம், யார் முகத்தில் முழிச்சிங்க சொல்லுங்க? நல்லதே நடக்குதான்னு பாருங்க. இன்னைக்கு உங்கள் லவர்ஸ் டே போய் லவர்ஸ் டே அன்னைக்கு வாழ்த்து தெரிவிங்க. ஏன் மூஞ்சில் முழிச்சிருந்தீங்கன்னா போய் வாழ்த்து தெரிவிங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். Good morning. நம்ம எப்பவுமே காதலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். Hi, good morning. என்ன பண்ணுறீங்க? இதோ லைவில் பேசிகிட்டு இருக்கேன். சூப்பர் செல்வராஜ் ரவிராஜ் இனிய காலை வணக்கம். ஆன்டி அர்ஜுன் ஹாய்ங்க. என் பொண்டாட்டி நாளைக்கு ஊருக்கு போகிறா. ரேவதி தங்கம் எனக்கு ஒர்க்கு ஒரே ஹாப்பி ஜாலி. அப்படியா பொண்டாட்டி? Good morning aunty. Hi, good morning. Day black day. ஆமாம், இன்னைக்கு லவ்வர்ஸ் டேங்கிறத தாண்டி இன்னைக்கு பிளாக் டேங்கிறது ஒன்று இருக்குது. அதை எல்லாரும் மறந்துட்டீங்களா? ஹாய் பியூட்டி சுப்பிரமணி சுப்பு இனிய காலை வணக்கம். உங்களைத்தான் அக்கா வாழ்த்துக்கள். Thank you thank you thank you Murthy, ரொம்ப நன்றி. இன்னைக்கு உங்களுக்கு நல்லதே நடக்க நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஐயப்பன் ஹாய். நம்ம லோ லவ் ஒன்லி ஃபேமிலி தான்ப்பா. துளசிராமன் அப்படியா? ஓகே, ஹாப்பி ஏங்க அர்ஜுன், thank you. நீங்கள் ஸ்னாப்சாட் யூஸ் பண்ணுறீங்களா? நோ, நான் ஸ்னாப்சாட் யூஸ் பண்ணுறதில்ல. ஸ்னாப்சாட்டில் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, நான் ஓப்பன் பண்ணி கூட பார்த்ததில்ல. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? Hi, good morning. இதில் சப்போர்ட் பண்ணுற அனைவரும் எனக்கு ஃபேஸ்புக்லேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக்லேயும் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்க அனைவரும் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு போய் ஒரு ஃபாலோ கொடுங்க, வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு வந்து என்றும் மறவாத Revathi. Hi, good morning. Kamaraj, Gautham Kamaraj, வாங்க வாங்க, வணக்கம். லைவ் வந்து ரொம்ப நாளாச்சாட்டிருக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேஸ்புக்கில் வந்து நெடுஞ்செழியன்ற பேரில் என்னோடய ஸ்டில்லு தான் இருக்கும். பேர் வந்து நெடுஞ்செழியன், அதில் ஸ்டில்லில் வந்து நான் தான் இருப்பேன். பாருங்கள், க்யூட்டாக இருக்கீங்க. நீ ஹாய், நீங்கள் ரொம்ப அழகு. Thank you Logu. Like.
உங்கள் மாங்கல்ய யுவராஜ் மாங்கல்யத்தில் யார்கிட்டையும் காட்ட ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாங்கல்யத்தை நம்ம இன்னொருத்தரை பார்க்கவும் கூடாது, நம்மளதை இன்னொருத்தரை காட்டவும் கூடாது. அதே மாதிரி குங்குமம் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி நம்ம வைக்கவும் கூடாது, நம்ம யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது. சரியா? இன்னொருத்தவங்க பார்க்குற மாதிரி நெத்தியில் குங்குமமும் வைக்கக்கூடாது. ஓகேவா? நிறைய வரமுறைகள் இருக்குது. மாங்கல்யத்தை தூக்கி லைவ்ல காட்டுறதை யாரையாவது பார்த்துருக்கீங்களா? நேர்லேயே காட்ட மாட்டாங்க, லைவ்ல காட்டுறவங்கள பார்த்துருக்கீங்களா? ம். செல்வண்ணா லைக் போட்டிங்களா? Thank you. இல்லை, அந்த மாங்கல்யத்தில் அப்படி பார்த்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் என்ன பொண்ணா என் மாங்கல்யத்தை பார்க்கறதுக்கு? Welcome welcome செல்வண்ணா welcome. Tea சாப்பிட்டீங்களா? சூப்பர் திலீப் குமார். நல்லா இருக்கா? நான் சொன்னது நல்லா இருக்கா? என்ன சூப்பர்? அதே மாதிரி பெண்கள் வந்து குங்குமம் வைக்கும் போது தன் கணவனை நினச்சிக்கிட்டு குங்குமம் எவ்வளோ நீட்டாக வைக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து அவங்களோட ஆயுள் வந்து நீடிக்குமாமா. நைட் வேலையாக காலையில் குளிச்சு கும்முன்னு இருக்கீங்க. உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா? வெள்ளிக்கிழமை காலையில் லூசு மாதிரி வந்து பேசணும். Dilip Kumar done. Ganeshkumar hi hi அக்கா. பாஸ்கரன் வெள்ளிக்கிழமை காலை டிஃபன் ரெடியாகி விட்டதா? டிஃபன் என்ன? இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களுடன் மதுரையிலிருந்து பாஸ்கரன். நான் வந்து சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சுட்டேன், இங்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து காலையில் தோசைக்கு வந்து கார சட்னி அரைக்க போகிறேன். பிள்ளைகளுக்கு டிஃபனுக்கு தோசை, கார சட்னி. மதுரை பாஸ்கரன் வாங்க, வணக்கம். Hi hi sister. Good morning அக்கா. Karthikeyan good morning.
பாப்பா பூனை என்னைக்கு வந்துச்சா? லவ் பண்ண கல்யாணம் பண்ணிட்டு லவ் நல்லாயிருக்கும். நான் உண்மையாகவே அதுதான் கரெக்ட், அதுதான் கரெக்டு. உண்மையாகவே துளசிராமன் அதுதான் correct. Good morning like done. Good morning aunty. Good night. Happy Valentine's day. Thank you friends. இப்போ என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு நான் உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு 10 நாள் அண்ணான்னு கூப்பிட்றது, அடுத்த 10 நாள் ஃப்ரெண்ட் ஆகிறது, அடுத்த 10 நாள் லவர் ஆகிறது. அதையும் மீறி உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? 100ல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள 100ல் ஒரு 10% பேர் நல்லா இருக்காங்க. பாக்கியெல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பெண்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதெல்லாம் கவனிக்கிறதும் இல்லை. பாவம், உண்மையாகவே லவ் மேரேஜ் பண்ணிக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் தான் பண்ணிக்கிட்டேன், இருந்தாலுமே பண்ணிக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ரேவதி தங்கம் ஹாய் அக்கா. Hi aunty. Tamil saree super, thank you. Pratap hi. அப்புறம் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், இது என்ன நியாயம்னு சொல்லி எனக்கு புரியல. அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குதுங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மா சேர்த்துக்கணும், அப்பா அம்மா நம்ம கூட வரணும், நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறதெல்லாம் என்ன நியாயம்? வேணான்னு சொல்லிட்டு நம்மளே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதாச்சு. அதுக்கப்புறம் நம்மளை சேர்த்துக்கணும், நமக்கு செய்யணும், சீர்வரிசெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்கள்? அந்த மாதிரி நிறையா வீட்டில் நடக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன் நான். வேணான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அந்த பிள்ளைய. கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் வீட்டில் ஒன்றும் செய்யலை, உங்கள் அம்மா வராங்களே என்ன செஞ்சாங்க, உங்கள் அம்மா வந்தாங்களா, உங்கள் வீட்டில் வந்தாங்களா, யார் என்ன செஞ்சாங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நடைமுறையில் நடக்குது. உண்மையாகவே லவ் பண்ணுற பிள்ளைங்கெல்லாம் தயவுசெய்து நம்பி ஏமாந்துடாதீங்க. நான் சொல்கிறேன், பசங்களும் சரி பிள்ளைங்களும் சரி, நம்பி ஏமாந்துடாதீங்க யாரும். லவ் எல்லாம் வேஸ்ட். அது இப்போ உள்ள லவ் வந்து 99% வேஸ்ட். நான் சொல்லுவேன், யார் என்ன சொன்னாலும் சரி, என்னைய 99% வேஸ்ட். ஒரு ஆள் உண்மையாக இருப்பாங்க, ஒரு ஆள் பொய்யா தான் இருப்பாங்க. சத்தியமாக சொல்கிறேன். Welcome Velmurugan, Vel you from? நான் திருப்பூர். சிம்சோன் ஹாய். உங்கள் லைவுக்கு பேட் கமெண்ட்ஸ் தான் வருது. அது வரதா செய்யும். என் லைவுக்குன்னு இல்லை, எல்லார் லைவுக்கும் வரதா செய்யும். ஏஜ் நான் லவ் பண்ண வழி இல்லை, என்ன பண்ணுறது, வசமாக மாட்டிக்கிட்டேன். இதுதான் நல்லது. லவ் பண்ணுறது நல்லதுன்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். Happy lovers day. நானும் அந்த தப்பை செஞ்சுருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இனி வரும் பிள்ளைங்களாவது பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி லவ் மேரேஜ்லாம் பண்ணிக்காதீங்க, ரொம்ப தப்பு. நான் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் நல்லா தான் இருக்கேன், இருந்தாலும் நான் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நிறைய விஷயத்துக்கு நம்ம அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயத்துக்கு நம்ம அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். அவங்க அனுசரித்து போக மாட்டாங்க. Happy lovers day. You from Pratap? நான் திருப்பூர். உங்கள் ஏஜ் சூப்பர். லவ் என்ன? Hi, how are you Revathi? Dinesh Kumar வாங்க, எப்படி இருக்கீங்க? ஏன் லைவுக்கு வரதே இல்லை? I love you. Okay, reply பண்ணுங்க. ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் என்ன ஊருன்னு கேட்குறீங்க? நான் திருப்பூர். சூப்பராக சொன்னீங்க நீங்கள். Yes, nice sir. என்ன மார்னிங் லைவ் வந்தாச்சு ரேவதி? எப்போதுமே வந்துட்டு தான் இருக்கேன். டுடே ஒர்க் இல்லையா ரேவதி? ஒர்க்குக்கு போகணும். உங்கள் ஏஜ்? சங்கிலி லைஃப் ஓகே. ரீல்ஸில் வேறு லெவலில் பியூட்டிஃபுல் ரேவதி. அப்படியா? பார்க்குறீங்களா? லைக் போடுறீங்களா? ரொம்ப நன்றி. வாங்க வாங்க சிவபிரகாஷ். திட்டுறீங்களா? ஸ்பீக்கிங் பாய். என்ன ராஜேஷ்? இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்வது சரிதான் ரேவதங்க. உங்கள் ஏஜ் சொல்லுங்க. என் ஏஜ் எவ்வளோவா இருந்தால் என்ன பண்ண போறீங்க? ஏஜ் மட்டும் பெண்களிடம் கேட்கவே கூடாது, சரிங்களா? ஓகே. ஏஜ் கேட்கறதுனால உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? அது வேஸ்ட்டு தான். அதனால் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஆண்டின்னு கூப்பிட்டாலும் சரி, அம்மான்னு கூப்பிட்டாலும் சரி, அக்கான்னு கூப்பிட்டாலும் சரி, அத்தைன்னு கூப்பிட்டாலும் சரி, எதாக்கா இருந்தாலும் நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதனால் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிட்டுங்க.
ஏன் பேசினே போவியா? உன் பேர் என்ன? ஜோதி அமல் காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிங்களா? இல்லை சின்ன தம்பி அதிராம்பட்டி என்ன இல்லை. நீங்கள் குடிச்சிங்களா? ஸ்மைல். ஒத்துக்கிறீர்கள் என்றால் நான் உன் நம்பர் தரேன். ஜோதி ஓடி போயிரு. நீங்கள் போய் சாப்பிட்டு விட்டு. மார்னிங்லேருந்து லைவா? கொஞ்ச நேரம் ஆஃப் அன் அவர். ஹாய், என் அன்பு தங்கைக்கு இனிய காலை வணக்கம். பிரியா செந்தில் thank you. காலை வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமாக?
கருப்பு கலர் ரப்பர் பேண்ட் இருக்கு.
நான் கிளிப்பு தான் போடுவேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க. பிரியா செந்தில், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓடி போய் என்ன இப்படி பேச விருப்பம் இல்லையா? காலை உணவு ரெடியாகி விட்டதா அண்ணா? சாப்பிட வரலாமா? வாங்கன்னா கண்டிப்பாக வாங்க. காலை என்ன உணவு தங்கை? காலையில் வந்து தோசை.
சாரி, மியூட்டில் இருக்கா? சாரி சாமி, உங்களை தப்பாக பேசினால் பிடிக்காது. ஸோ அதனால் செந்தில் அண்ணா கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே ஓகே, தங்கை சவுண்டு இல்லை. ஓகே அண்ணா, ரெண்டு சேனலா? சவுண்டு இல்லை, சவுண்டு இல்லை. நான் மியூட்டில் வச்சதை மறந்துட்டேன். ஓகே சாரி செந்தில் அண்ணா, அந்த தங்கையோட சேனல் ஆரம்பி.